கரூரில் முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் பலாப்பழம் சின்னத்திற்கு ஓட்டு கேட்டு பேசிய போது, ராமநாதபுரம் லோக்சபா தொகுதியில் போட்டியிடுகிறேன். ராமநாதபுரம் ஒரு புண்ணிய பூமியாகும். பிரதமர் ஆசி பெற்ற வேட்பாளராக நான் போட்டியிடுகிறேன். சுயேட்சையாக நிற்க வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. எதனால் யாரால் ஏற்படுத்தப்பட்டது என்பது உங்களுக்கு தெரியும். சுயேட்சையாக நிற்கும் போது நமக்கு மூன்று சின்னம் கொடுப்பார்கள். ஆனால் என்னுடன் சேர்ந்து ஆறு பன்னீர்செல்வம் போட்டியில் உள்ளார்கள். குழப்பத்தை ஏற்படுத்துவதற்காக. ஆனால் இறைவன் அருளால் எனக்கு பலாப்பழம் சின்னம் கிடைத்தது. முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா என்னை மூன்று முறை முதல்வராக ஆக்கியவர். நான் கட்சியில் பனிரெண்டு வருடமாக பொருளாளராக இருந்தேன். அக்காலத்தில் இரண்டு கோடி ரூபாய் அளவிற்கு நிதி பற்றாக்குறையாக இருந்தது. ஆனால் நான் கட்சி நிதி இருநூற்றி ஐம்பத்தி ஆறு கோடி வைத்துவிட்டு தான் வந்தேன். ராமநாதபுரம் லோக்சபா தொகுதியில் முக்கிய பிரச்சனை குடிநீர் பிரச்சனையாகும். குடிநீர் எடுப்பதற்காக வண்டி ஒன்று தயார் செய்து அதில் குடங்களை வைத்து தள்ளி வருவதை பார்க்கிறேன். நான் எம்பி ஆனவுடன் ராமநாதபுரம் தொகுதியில் குடிநீர் ஆதாரம் எங்கும் அதிகமாக இருக்கிறது என்று கண்டறிந்து அதை ஒருங்கிணைந்து தொகுதி முழுவதும் குடிநீர் வழங்க ஏற்பாடு செய்வேன். சுகாதாரமான சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் வழங்கவும் முழு முயற்சி எடுத்துக்கொள்வேன் என்றார். தொடர்ந்து ஒக்கூரில் பேசியபோது வீடற்ற ஏழைகளுக்கு வீடுகள் வழங்க பிரதமர் வீடு வழங்கும் திட்டத்தின் கீழ் ஏற்பாடு செய்வேன் என்றும், படித்த இளைஞர்களுக்கு மத்திய மாநில பயிற்சி கொடுத்து அவர்களை உயர் பதவிக்கு அனுப்புவதற்கு ஏற்பாடு செய்வேன். அவ்வாறு உயர் பதவிக்கு செல்லும் பொழுது அந்த குடும்பமே நல்ல நிலைமைக்கு வந்துவிடும். ராமநாதபுரம் லோக்சபா தொகுதி பிரதமர் போட்டியிடுவதற்காக கடந்த இரண்டு வருடமாக உரிய கட்டமைப்புடன் உருவாக்கப்பட்ட தொகுதியாகும். பாஜக கடந்த பத்து ஆண்டுகளாக நல்லாட்சி செய்து வருகிறது. வளர்ச்சியடைந்த நாடுகளில் இந்தியாவும் ஒரு நாடாக பிரதமர் ஆட்சியில் உள்ளது. இருநூறு நாடுகள் கலந்து கொண்ட கூட்டத்தில் நமது பிரதமர் மோடியை சிறந்த நிர்வாகி என தெரிவித்தார்கள். அதுவே நமக்கு பெருமை என்றார். தொடர்ந்து துரையரசபுரம் பகுதியில் பேசியபோது லட்சுமிபுரம் பகுதியில் பட்டா இல்லாதவர்களுக்கு பட்டா வழங்க ஏற்பாடு செய்யப்படும். கால்நடை மருத்துவமனை, சுகாதார வளாகம் அமைக்க ஏற்பாடு செய்வேன். நமது பிரதமர் இரண்டு முறை பிரதமராகிவிட்டார். தற்போது மூன்றாவது முறை பிரதமராக வருவது உறுதி என்றார். தொடர்ந்து பெருமருதூரில் பேசியபோது தேசியமயமாக்கப்பட்ட வங்கி, அங்கன்வாடி கட்டிடம், கீழ்குடி வெள்ளாற்று பாலம் அமைத்து தரப்படும் என்றும், ஆவுடையார் கோவிலில் பேசியபோது இரண்டு முறை வெற்றி பெற்ற நம் பிரதமர் மூன்றாவது முறையாக பிரதமராக வருவார் என்றும், ஆவுடையார் கோவிலில் நகரில் பாதாள சாக்கடை திட்டத்தை கொண்டு வரவும், அரசு மருத்துவமனை தர உயர்த்தவும், பஸ் ஸ்டாண்ட் நவீனமயமாக்கவும், காசி போன்ற ராமேஸ்வரத்தை மிகப்பெரிய புனித ஸ்தலமாக மேம்பாடு செய்யப்படும் என்றும் பேசினார்.